பலருக்கும் தெரிஞ்ச நடிகை ஒருத்தங்க சந்தோஷமான செய்தியை வெளியிட்டிருக்காங்க. யார் அவங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி முழு தகவலையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். நாடோடிகள் படம் மூலமாக நல்லா பிரபலமானவங்க தான் நடிகை அபிநயா. ஸோ இப்போ வரைக்குமே நிறைய படங்களில் இவங்க குணச்சித்திர ரோல்களில் நடிச்சிட்டு வர்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ கரண்ட்டாக மூக்குத்தி அம்மன் டூ அதில் ஒரு முக்கியமான ரோலில் இவங்க நடிக்கிறாங்களாமா. ஸோ அது குறித்த புகைப்படங்களையெல்லாம் அவங்களே சோஷியல் மீடியாஸில் பதிவிட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் அபிநயா ஒரு சந்தோஷமான விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு திருமண நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்காமா. ஸோ அது குறித்த அந்த ஃபோட்டோவை அவங்களே அஃபீஷியலாக வெளியிட்டிருக்காங்க. Ring the bells, count the blessings, forever starts today, hashtag engaged bells and blessings அப்படிங்கிற ஒரு கேப்ஷனோடு தான் பதிவிட்டிருக்காங்க. இவங்க திருமண நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்க அந்த நபரோட ஃபேஸை காட்டல. ஸோ ஹேண்ட் மட்டும் இருக்கிற இந்த ஃபோட்டோவை தான் இப்போதைக்கு பதிவிட்டிருக்காங்க. ஸோ இன்னும் சில நாட்கள்லேயே இவங்களோட திருமண ஃபோட்டோலாம் வெளியாகும். அப்போ கண்டிப்பாக ரிவீல் பண்ணுவாங்கன்னு தான் தோணுது. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். maja tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம். நீங்களும் கண்டிப்பாக உங்களோட விஷஸை கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இவங்க நடித்ததில் எந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். Thank you.